நக்கீரன் வார இதழில் இயக்குனர் VC Guganathan அவர்கள் வந்து இப்போது தன்னுடைய சினிமா எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. சினிமா கொட்டகை அப்படிங்கிற பேரில் வந்து எழுதிட்டு வர்றாங்க. இந்த வார ரெண்டாவது கட்டுரையில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் விஜயகுமார் அவர்களும் சேர்ந்து நடித்த ஒரு பழம்பெரும் திரைப்படம், அந்த படம் பண்ண ஒரு சாதனை, அதை பற்றி சினிமா கொட்டகையில் வந்து எழுதியிருக்காங்க. அது என்ன படம் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அந்த ஸ்டில்லு கூட. மாங்குடி மைனர் அப்படின்னு ஒரு படம் 1978இல். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயகுமார் அவர்கள் அந்த படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. அதாவது அவர் தான் படத்தில் ஹீரோ. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார் மாங்குடி மைனரில். அதோட ஸ்ரீபிரியா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதி தயாரித்தவர் வந்து VC Guganathan அவர்கள் தான். இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் நாள் படப்பிடிப்பு முடிஞ்ச போது KN Subbaiah அவர் வந்து ஹைதராபாத்துக்கு வந்து என்னை சந்தித்தார். இந்த படத்தோட ஃபஸ்ட்டு காப்பியை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு விலையை சொல்லி அவர் கேட்டார். ஒரே ஷெடியூலில் படத்தை வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் திட்டமிட்டிருந்தேன். எதிர்பார்த்த ஃபைனான்ஸ் வந்து இல்லாமல் தாமதமானதால் தடுமாறிட்டு இருந்தேன். KN Subbaiah கேட்டது எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக தெரிந்தது. எம்ஜிஆருடைய புகழ் பாடக்கூடிய இந்த படத்தை திட்டமிட்டபடி முடிச்சிடணும் அப்படின்னு நோக்கத்தில் கொஞ்சம் நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு 5 லட்சம் ரூபாய்க்கு ஃபஸ்ட் காப்பியை கொடுக்க நான் வந்து ஒத்துக்கிட்டேன். 5 லட்சம் ரூபாய்க்கு ஃபஸ்ட் காப்பியை நான் கொடுத்தேன். ஆனால் அந்த படம் 50 லட்சம் வந்து வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சினிமா கொட்டகையில் வந்து VC Guganathan அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட 46 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த படம் மாங்குடி மைனர். ஆனால் அப்போவே 5 லட்சம் ரூபாய்க்கு ஃபஸ்ட் காப்பி கொடுத்து அதை விட 10 மடங்கு 50 லட்சம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னா, இம்புட்டுக்கும் சூப்பர் ஸ்டார் அதில் வந்து வில்லன் தான், மெயின் ரோல் வந்து விஜயகுமார் அவர்கள். ஆனால் அப்போ சத்தியமாக அவங்க நடிச்சிருப்பாங்களா? rajinikanth அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வந்து உருவெடுத்து அகில இந்தியாவே கலக்க போகிறாருன்னு சொல்லி அப்போ நிச்சயமாக யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போவே சூப்பர் ஸ்டார் நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்டார். ஆனாலும் அந்த படத்தில் வந்து வில்லன் தான். வில்லனாக சூப்பர் ஸ்டார் நடித்த படத்துடைய வசூலே 5 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்து 50 லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. 10 மடங்கு அதிகமானா அதுதான் சூப்பர் ஸ்டார். இப்போது நேத்தி கிடையாது வசூல் மன்னன் rajinikanth அவர்கள். 46 47 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே சூப்பர் ஸ்டார் வந்து வசூல் மன்னனாக இருக்கிறார். அதுதான் இப்போ வரைக்கும் தொடருது. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் நடந்த விஷயம்லாம் கிடையாது. இதற்கு எத்தனை ஆண்டு கால உழைப்பு, எவ்வளவு வியர்வை சிந்தி இந்த ஒரு இடத்துக்கு rajinikanth அவர்கள் வந்திருக்காங்கிறத நம்ம இருந்து நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இதை வந்து VC Guganathan அவர்கள் பகிர்ந்திருக்காரு நக்கீரனில். வாரந்தோறும் இனிமேல் அவருடைய சினிமா அனுபவங்கள் எல்லாம் வரப்போகுது. அதில் நிறையா rajinikanth அவர்களை பற்றியும் அவர் இன்னும் அதிகமாக பகிர்ந்துப்பார். அதெல்லாம் வர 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 நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அது மாதிரி பல தகவல்கள் எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும் எப்பவும் போல். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல அரிய தகவல்கள், வீடியோஸ், அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.